வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ARIOM அப்படின்னு இருக்கும். அதை கேபிட்டலில், அதாவது ARIOM அப்படிங்கிறது ARIOM அப்படிங்கிறது எல்லா எழுத்துக்களும் கேபிட்டலில் அடித்து சர்ச் பண்ணிங்கன்னா வரக்கூடிய முதல் சேனலே நம்ம சேனலாக தான் இருக்குது. மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த நம்மளுக்கு சேனலுக்கு வந்து அதிகமான வரவேற்பு தாய்மார்களிடம் இருக்கிறது, அது மிக்க மகிழ்ச்சி. ஆனால் எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வியூவர்ஸை பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் இருக்கிறது. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் வந்து 15,000 கூட இன்னும் ரீச் ஆகாமல் இருக்குது. நான் ஏன் இந்த கோரிக்கையை வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபருடைய எண்ணிக்கையை வச்சு தான் சேனலுடைய தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றபடி விஷயங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ரைட், இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது சைல்டு குழந்தைக்கு ஹீட் மேனேஜ்மெண்ட், உஷ்ணத்திலிருந்து எப்படி தப்பிப்பது, எப்படி தவிர்ப்பது, இதுதான். ஏன்னா இப்போ வரக்கூடிய காலம் வெயில் காலம். இப்போ வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அதிகமான பொண்ணு வந்து, சார் என் குழந்தை வந்து ஒன்றுக்கு போக மாட்டேங்கிறான், இல்லை ஒன்றுக்கு போயில ரொம்ப அழுகுறான், சொட்டு சொட்டாக போகுது, மஞ்சளாக சில சொட்டு தான் போகுது, அது மாதிரி மோஷன் போயில பார்த்தீங்கன்னா கருப்பாக காஞ்சி போயிடுது, ரொம்ப முக்கிக்கிட்டு கஷ்டப்படுறான், ஒன்றுக்கு சுடு தண்ணி மாதிரி வருது. இதுதான் இப்போதைக்கு வர்ற ஃபோன் கால்ஸில் பெரும்பகுதி வந்து இது சம்மந்தமாகவே தான் வருது. அப்போ தான் எனக்கு இந்த ஐடியா வந்து சரி ஹீட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று போட்டுருவோம். அதுதான் வந்து ஏன்னா ஃபோனில் ஒரு ஒருத்தருக்காக சொல்கிறத விட ஃபோன் பண்ணால் இனிமேல் இதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடலாம்னு இந்த ஐடியா வந்தேன். அதாவது எப்படி இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வரி கூட இல்லை, ஒன் வேர்டில் சொல்லிடலாம், ஹீட். சரி, அதுக்கு என்னதான் சார் பண்ணுறது, அதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒன்று வந்து குழந்தையுடைய உடம்பு ஹீட்டாக இருக்கணும், இல்லை தாயினுடைய உடம்பு ஹீட்டாக இருக்கணும். இது ரெண்டு தான். முதல்ல தாயை பற்றி சொல்லிடுவோம். தாய் வந்து எப்படி வந்து ஹீட்டை குறைக்கலாம்னா, அவங்க வந்து பழச்சாறு சாப்பிட்லாம், இளநீர் சாப்பிடலாம், என்ன பழங்கள் ஒத்துக்குதோ அதை சாப்பிட்லாம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிட்லாம், எது உங்களுக்கு ஒத்துக்குதோ அதை சாப்பிடலாம். ரைட். அது போக தலை குளிக்கிறது வாரத்துக்கு 3 நாள் குளிங்க, 4 நாள் கூட குளிங்க, அது ரைட்டு. தண்ணி தேவையான அளவு அதிகமாக எடுத்துக்கோங்க, அடிக்கடி குழந்தைக்கு பால் கொடுங்க, உங்கள் ஹீட்டை குறைங்க. ரைட், சொல்லியாச்சு. குழந்தைக்கு எப்படியெல்லாம் ஹீட்டை தவிர்க்கலாம், தாய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, தேவைக்கு இந்த வெயில் காலத்தை பொறுத்தளவு கூட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது வழக்கமாக நம்ம சொல்கிறது 2.5 to 3 சொல்லுவோம், இப்போ 3.5 லிட்டர் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் வெக்கையில் ஓட்டு வீடு, மற்றபடி ரொம்ப அனலில் இருக்கக்கூடியவங்க கூட ஒரு அரை லிட்டர் சேர்த்துக்கோங்க. சரி, குழந்தைக்கு எப்படியெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராளமாக 1 மாத குழந்தையா இருந்தாலும் சரி, 4 மாத குழந்தையா இருந்தாலும் சரி, 10 மாத குழந்தையா இருந்தாலும் சரி, 1 மாத குழந்தைக்கெல்லாம் தண்ணியே கொடுக்காதீங்க அப்படிங்கிற டாக்டர் அட்வைஸ். அது வந்து தவறு. தண்ணியே கொடுக்காதீங்க, சில பேர் குளிப்பாட்டவும் செய்யாதீங்கன்னெலாம் சொல்லிடுறாங்க. அது யாருக்கு பொருந்தும்னா, அண்டர் வெயிட் பேபிஸ் இருக்குது பாருங்க. அதாவது pre mature baby, under weight baby, 1.5 kilo குறைச்சிருக்கு, 1.800க்கு குறைச்சிருக்கு, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு தான் அந்த அட்வைஸ் சரியாக வரும். 2 கிலோவை தாண்டிட்டாலே தாராளமாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 முறை சங்கில் வந்து 2 2 சங்கு, மத்தியானம், காலையில், மத்தியானம், சாயங்காலமாக 3 வேளையும் 2 2 சங்கு இளம் சுடு தண்ணீர் கொடுக்கலாம். அது வயசை பொறுத்து கொஞ்சம் கூட்டிக்கோங்க. நான் சொல்கிறது 1 மாதம் 1.5 மாதம் பிள்ளைக்கு, 3 மாதம் பிள்ளைன்னா ஒரு சங்குங்கிறத 5 மில்லி கொள்ளும். அதை வந்து 10 மில்லி 15 மில்லி ஆக்கிங்க. கொஞ்சம் அந்த வயசுக்கு தக்கன இதுக்கு தக்கன கூட்டிக்கோங்க. தண்ணீர் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ 3 மாதம் 4 மாதம் ஆச்சு, மோஷன் போகலை, நீர் போகலை, தண்ணீர் பத்தலைன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு 10 திராட்சை எடுத்துக்கோங்க, நறுக்குன்னு புள்ளிங்க. இந்த திராட்சைன்னு ஒன்று பல பேர் சந்தேகம் வந்து இந்த கொடிமுந்திரி இந்த பாயசத்தில் போடணும்னு அந்த திராட்சையை நினைக்கிறாங்க. அது இல்லை. இந்த கொட்டை திராட்சை நம்ம மார்க்கெட்டில் விற்கிது பாருங்கள், கிலோ 50 ரூபா 60 ரூபாய்க்கு நம்ம சாப்பிடக்கூடிய கொட்டை திராட்சை, நாட்டு திராட்சை, அதைத்தான் சொல்கிறேன் நான். அந்த திராட்சையை 10 பழத்தை எடுங்க, நறுக்குன்னு புள்ளிங்க, ஒரு சங்கு ஜூஸ் வரும், அதை குழந்தைக்கு ஊற்றி விடலாம். தாராளமாக ஊற்றுனீங்கன்னா உடம்பு நல்லா கூலாகும், மோஷன் போகிறதுக்கு இதாக இருக்கும், ஹீட் மெயின்டெனன்ஸுக்கு சரியாக வரும். சரி, இந்த ஹீட் மெயின்டெனன்ஸ் ஏன் சார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் கால நோயின்னு இருக்குது பார்த்தீங்களா, கண் வலி வரலாம், அம்மை வரலாம், நீர்க்கடுப்பு, மலச்சிக்கல், சம்மந்தமில்லாம், வயிற்று வலி, இது என்னென்னமோ வரலாம். இதெல்லாம் தவிர்க்கிறதுனா கண்டிப்பாக ஹீட் மேனேஜ்மெண்ட் வேணும். அதில் முதல் பாதை தண்ணி கொடுங்க சொல்லியாச்சு, ரைட். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறது, பிள்ளைய குளிக்க வைக்கிறது. குழந்தைக்கு வந்து தண்ணி கொடுக்கலாங்கிறது சொல்லிட்டோம். 1 வயசு பிள்ளைன்னா 3 வேளையும் 2 2 சங்கு, சங்கு அல்லது பால் அட்டையும்பாங்க சில அது கொடுங்க. வயசு கூட கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கங்க சொல்லியாச்சு. அது மாதிரி பழச்சாறு, திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, இது வந்து சங்குல கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஹீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது, அதுவும் சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குளியல். பிள்ளைக்கு வந்து எப்படி குளிப்பாட்டலாம்? கண்டிப்பாக அதாவது காய்ச்சல் இல்லை, மூக்கில் வந்து தண்ணியாக ஒழுகு, தும்மலாக வர்ற அப்படின்னா தினந்தோறும் மேல் குளிப்பாட்டுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு ஊற்றுங்க. கண்டிப்பாக அந்த காய்ச்சல் மூக்குலேருந்து ஒழுகுறது, தும்மலாக வருது அப்படின்னா மட்டும் அதை வந்து வேறு அட்வைஸ் கேட்டுக்குங்க. அப்படி இல்லாமல் டெய்லி உடம்பு குளிப்பாட்டுங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் தலைக்கு ஊற்றுங்க. சரி, தலைக்கு ஊற்றுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி என்ன பண்ணீங்கன்னா, நல்லெண்ணெய் எடுத்து தலையில் சொல சொலன்னு வைக்கிறீங்க. தொப்புல இருந்து அந்த யூரின் பேசேஜ் வரைக்கும் நல்லெண்ணெயை நல்லா தடவுங்க. இதில் விளக்கெண்ணெய் நான் தடவுறேன் சார், பரவாயில்ல, பிள்ளைக்கு ஒத்துக்குச்சுன்னா விளக்கெண்ணெயை தடவுங்க, நல்லெண்ணெயை தடவுங்க. தேங்காய் எண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயை தலை குளிப்பாட்டுறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி தலையிலையும் தொப்புள்ள இருந்து யூரின் பேசேஜ் வரைக்கும் நல்லா சொல சொலன்னு தடவி வச்சுருந்துட்டு பிள்ளைய நல்லா தண்ணி ஊற்றி பேபி சோப்பு போட்டு குளிப்பாட்டுங்க. குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு போடையில் தினந்தோறும் ட்ரெஸ் பண்ணி முடித்து பவுடர்லாம் போட்ட உடனே ஒரு 5 சொட்டு 6 சொட்டு கிரைப் வாட்டர் வந்து பிள்ளைக்கு கொடுத்து விட்ருங்க. அது அன்றைக்கு பூரா வாயு உண்டாகாமல் டைஜஷனுக்கு மிக உதவியாக இருக்கும். 2, அதாவது ஒன்று வந்து தண்ணி கொடுக்கறது, அதுக்கடுத்து வந்து குளிப்பாட்டுறது, அதுக்கப்புறம் தாய் குளிக்கிறதுன்னு சொல்லியாச்சு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்னது வேலைக்கு தாய்ப்பால் வந்து அடிக்கடி கொடுங்க. அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட தாய்ப்பால் வந்து 1.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம். கொஞ்சம் காலம் போக போக அதுகளே வந்து இது பண்ணிக்கணும், டைமிங்ஸ் தள்ளி வந்துக்கணும். அப்புறம் சில பேர் சில தாய்மார்கள் சொல்கிறது என்ன தெரியுமா, நான் தண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கேன் சார், புள்ள குடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. பிள்ளையை எப்படியாவது குடிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, கடமை. ஒன்று வேடிக்கை காமிச்சு குடிக்க வைங்க, அங்கே இங்கிட்டு காமிச்சு வேடிக்கை காமிச்சு குடிக்க வைங்க. இல்லையா வேறு வழியே இல்லையா சங்கில் எடுத்து நாக்கை அமுக்கிக்கிட்டு உள்ளே ஊற்றி குடிக்க வச்சுருங்க, இல்லை ட்ராப்பரில் விட்டு குடிக்க வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து அதை செஞ்சே ஆக வேண்டும். அப்புறம் அடுத்த அட்வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெயினான அட்வைஸ் வந்து ஃபேன் காற்றுக்கு வந்து ஃபேனுக்கு நேர கீழே வந்து பிள்ளைய போடாதீங்க. ஃபேன் காற்று வந்து நேரடியாக தாக்கும் பொழுது அதில் சில பேர் டேபிள் ஃபேனை பார்த்தீங்கன்னா பிள்ளை மேலே அப்படி புஷ்ஷுன்னு அடிக்கிற மாதிரி வைக்கிறாங்க. அது மாதிரி ஸ்பீடாக அடிக்கும் பொழுது அதுவே உடம்புல உள்ள நீர்ச்சத்தை எடுத்துக்கணும், ஹீட்டை வந்து ரைஸ் பண்ணும். அதனால் வந்து உங்களுக்கும் சரி பிள்ளைக்கும் சரி நேரடியாக ஃபேனுக்கு கீழே குழந்தைய வந்து படுக்க வைக்காதீங்க, இருக்க வைக்காதீங்க. டேபிள் ஃபேனை பிள்ளைய நோக்கி திருப்பி ஸ்பீடாக ஓட வைக்கிறது அது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. சரி, ஏதோ ஒரு காரணத்தில் வந்து குளிக்க முடியலை சார், அப்போ எப்படி சார் வந்து ஹீட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுன்னா கவலையே படாதீங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை டவல் பாத்து எடுங்க, ஒரு வேளை பத்தாது. காலையில் ஒரு 10 மணி, 9 to 10 மணி ஒருக்கா, மத்தியானம் 2 to 3 ஒருக்கா, சாயங்காலம் 5 to 6 ஒருக்கா டவலை நல்லா நினச்சிட்டு தோட்டி விட்டு இது பண்ணி விடுங்க. டவல் பாத்து 3 தடவை எடுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால என்னால் குளிப்பாட்ட முடியலை, நான் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுன்னா டவல் பாத் 3 தடவையாவது கண்டிப்பாக வேணும், அப்போ தான் சரியாகும். சரி, இது போக வந்து நான் குளிப்பாட்டுறேன், தண்ணி குடிக்கிறேன் அப்படி இருந்தால் அழுகுறேன்னா அந்த ஒன்றுக்கு போயில அழுகுறான் அல்லது ஒன்றுக்கு போகாமல் காலை தூக்கிட்டு கத்துறான்னா டக்குன்னு விளக்கெண்ணெய் எடுங்க. விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புல ஒரு 4 சொட்டு விட்டு அந்த யூரின் பேசேஜ் வரைக்கும் தடவி விடுங்க. அது பகலையில் தடவி விட்டிங்கன்னா ஒன்றுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போயிடும், ஹீட்டு குறையும், தண்ணி முடிஞ்சால் கொடுக்கலாம். அதாவது விளக்கெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெய் தடவுறது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, பல பேர் இந்த வெயில் காலமாக இருந்தால் கூட குழந்தை மோஷன் போயிருச்சுன்னா சுடுதண்ணி வச்சு கழுவுறாங்க, என் பிள்ளைக்கு ஒத்துக்காது அப்படின்னு. அது மிக தப்பு. சுடுதண்ணியே வேணாம். இந்த வெயில் காலத்துக்கு வந்து மோஷன் போச்சா நீங்கள் பச்சை தண்ணியில் கழுவுங்க, அதுதான் பெஸ்ட். இதுதான் இந்த ஹீட் மேனேஜ்மெண்ட், அவ்வளோதான். அதாவது குழந்தை தண்ணீர், உங்கள் உடம்பு, ஃப்ரூட் ஜூஸு, ஃபேனுக்கு நேராக போடாதீங்க, சாதாரணமாக வந்து ஹீட்டாக இருக்குது புள்ள உடம்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா தொப்புளில் வந்து 4 சொட்டு விளக்கெண்ணெயை போட்டு அப்படி தடவி விடுங்க, வைங்க, ஹீட்டு வெளியேறிடும். தினந்தோறும் பிள்ளைக்கு குளிப்பாட்டின உடனே, அதாவது தலை குளித்தாலும் சரி மேலே குளித்தாலும் சரி, குளித்தோடனே தலையில் தேங்காய் எண்ணெய் பட்டு படாமல் தேய்ச்சி விடுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிங்கனாலே ஓரளவு ஹீட்டில் இருந்து தப்பிச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொடுங்க, பழச்சாறு கொடுங்க, நீங்களும் குடிங்க. ஹீட்டில் இருந்து தப்பிக்கிறதுங்கிற வார்த்தை கேட்டால் ஹீட்டில் வரக்கூடிய நோய்களில் இருந்து தப்பிக்கலாம். வணக்கம். தகவலை கேட்டதற்கு நன்றி. பிடிச்சிருந்தா பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.
வணக்கம். அதாவது சைல்டு heat management part 2, இது வந்து ஒரு 34 செகண்ட் வீடியோ. நீங்கள் பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் சரி, சும்மா தலைக்கு குளித்தாலும் சரி, இல்லை உடம்புக்கு குளித்தாலும் சரி, குளித்து முடிக்க போகையில் ஒரு டப்பில் வந்து ஒரு அரை டப்பு குறைவாக தண்ணி எடுத்து அதில் பிள்ளைய உட்கார வச்சு அதில் ஒரு 5 நிமிஷமோ 3 நிமிஷமோ வச்சுருந்துட்டு அதை வந்து இது பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து துவட்டி விடுங்களேன். அதனுடைய ஹீட்டு வந்து ரொம்ப அருமையாக குறையும். இது வந்து சைல்டு ஹீட் மேனேஜ்மெண்ட் பார்ட் 2ன்னு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 9 நிமிஷம் வீடியோ, இரண்டையும் பாருங்கள்.